இந்த மாதிரி லாக்கப் மரணம் ஏற்படுற போது,
Sivagangai இளைஞர் போலீஸ் விசாரணையில் மரணமடைந்துள்ளது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு திமுக MP A Raja பதிலளித்துள்ளார்.
இந்த மாதிரி லாக்கப் மரணம் ஏற்படுற போது எத்தனை நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டாங்க, எத்தனை நாள் கழிச்சு சிபிஐக்கு மாற்றினாங்க, எத்தனை நாள் கழிச்சு சஸ்பெண்ட் பண்ணாங்க, அதெல்லாம் ஒரு டேபிள் வச்சிருக்கு. அதையும் இதையும் கம்பேர் பண்ணுங்க, எது நல்ல ஆட்சி எது நியாயமான ஆட்சின்னு உங்களுக்கு தெரியும். ஓரணியில் திமுக என்பதை நாங்கள் இதுவரை அணுகிய வரை, எப்படி முதலமைச்சர் சென்னையில் பார்த்தாரோ அது மாதிரி நேற்று வந்து மலைப்பகுதியான தாளவாடியில் நான் பார்த்துருக்கேன். எல்லா நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் பார்த்ததில் முதன்முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு அரசியல் கட்சி என்பதை தள்ளி வைத்துவிட்டு இந்த இயக்கத்தில் சேர்ந்தால்தான் தமிழ்நாடு பத்திரமாக இருக்கும், தமிழருடைய உரிமை காக்கப்படும் என்ற அந்த எண்ணத்தை, அந்த எண்ண ஓட்டத்தை தமிழக மக்கள் அரசியல் தளத்தை தாண்டி இன்றைக்கு முதலமைச்சரை நம்புகிறார்கள். எனவே ஓரணியில் திரள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். வெளிப்படையாக அரசியலுக்கு வர வேண்டும் அதற்காக என்று எண்ணுகிறவர்கள் உறுப்பினர் படிவங்களை பெற்றுக் கொள்கிறார்கள். மற்றவர்கள் இந்த ஓரணியில் திரள வேண்டும் என்பதை முழுமையாக ஆதரிக்கிறார்கள். ஏற்கனவே மோடி வந்து தொடங்கினார்ல, அதே நம்ம தான் இருக்கும். மோடி இங்கே உங்களுக்கு தான் மேட்டுப்பாளையம் வந்தார்ல, மேட்டுப்பாளையத்துலேருந்து தொடங்கினார். மோடிக்கு ஏற்பட்டனால தான் எடப்பாடிக்கு வரும்.
மேட்டுப்பாளையத்தில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குதுங்க. அதுக்காக.
பைபாஸ் காரமடை மேட்டுப்பாளையம் ரெண்டுக்கும் சேர்த்து பைபாஸ் வந்து ஒரு ஏர்மார்க் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ நிலம் கையகப்படுத்தணும், எவ்வளோ பணம் போடணும்னு சொல்லி முன்னாடி வந்து தனித்தனியாக போட்டிருந்தாங்க. இப்போ காரமடையும் சேர்த்து போடுறதுக்கு ஹைவேஸில் ஒரு ப்ரொபோசல் கேட்டிருக்கு. அதுக்காக எந்த யார் யாரோட நிலத்தில் போகணும், அதுக்கு எவ்வளோ காப்பீடு வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.